Hi hello welcome back to SriHariLifeStyle. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹொக்கேனக்கல். நார்மலாக ஹொக்கேனக்கல் வந்து தருமபுரி பெண்ணாகரம் வழியாக போவாங்க. ஆனால் இன்னொரு வழி வந்து கர்நாடகா ஃபாரஸ்ட் வழியாகவும் போகலாங்க. மேட்டூர் டேம் தாண்டி கொளத்தூர், அதுக்கப்புறமா கோபிநாதம் தாண்டி இந்த இடம் வரும். இது வந்து கொளத்தூர் தாண்டினதுக்கப்புறம் ஒரு பாலம் தாண்டினோம்னா ஒரு செக் போஸ்ட்டுங்க. கர்நாடகா தமிழ்நாடு செக் போஸ்ட் இது. இங்கே நம்ம சொல்லிட்டு தான் போகணும். இதுலேருந்து இப்படி நேராக போனோம்னா மாதேஸ்வரன் மலை, ரைட் கட் அடித்தோம்னா ஹொக்கேனக்கல்லுங்க. ஆல்ரெடி நான் மாதேஸ்வரன் மலையோட வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் ஒரு செக் போஸ்ட்டு. அங்கங்கே வந்து அனிமல் கிராசிங்னு போர்டு இருக்குதுங்க. நம்ம கோபிநாத்தம் வழியாக தான் போவோம். சீனரிஸ்லாம் செமையாக இருக்குதுங்க. அங்கே நல்லா விவசாயம்தான், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போது நல்லாவும் இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். மழை காலத்தில் வந்து தண்ணி இந்த மாதிரி தான் நிற்கிது. அந்த மரம்லாம் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் நிற்கிதுங்க. இது வந்து கோபிநாத்தம் ஏரியா. இந்த மாதிரி ஃப்ளாரு நிறைய பார்க்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குதுங்க இடம்லாம். இங்கே மீன் கிட்டும் மீன் குழம்பும் கிட்டும், செமையாக இருக்குது. இப்போ ஹொக்கேனக்கல் வந்து ஒற்றை அருவி அல்ல, பல அருவிகளின் தொகுப்பு. உகுநீர்கல் என்ற தமிழ் சொல்லே மருவி ஹொக்கேனக்கல் என்றானது. ஹொக்கேனக்கல் என்ற கன்னட சொல்லிற்கு புகையும் கல்பாறை என்று பொருள் என்பர். தலைநீர் என்பது இந்த நீர்வீழ்ச்சியை குறிக்கும். சங்ககால வழக்கு இதனை சூழ்ந்திருந்த நாடு தலைநீர் நாடு எனப்பட்டது. தகடூர் என்னும் தருமபுரியை தலைநகராக கொண்டு ஆண்ட அதியமான் நெடுமானஞ்சி இதன் சங்ககால அரசன். இங்கே பரிசலில் நம்ம போகலாம். இங்கே வந்து நம்ம பரிசலில் போகும்போது அங்கே அந்த அருவிக்கு உள்ளேயே நம்ம கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா நனைச்சும் விடுறாங்க. செமையாக இருக்குது, அதெல்லாம் த்ரில்லிங்காக இருக்குது. இங்கே எண்ணெய் குளியலும் இருக்குதுங்க. இங்கே பரிசலுக்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் போகிறோம். ஒரு பரிசல் பெரியவங்கன்னா 3 பேர், குட்டீஸ்னால் 4 பேர், அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகலாம். கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த பரிசல்காரங்க. தமிழ்நாடு சைட்லேருந்தும் இந்த பக்கம் இந்த மண் திட்டுக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பியும் கொண்டு போய் விடுறாங்க. நம்மளை இங்கே கர்நாடகா சைடு இருந்து போகும்போது இங்கேருந்து அங்கே தமிழ்நாடு சைடு வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்கங்க. நல்லாயிருக்கு. அந்த அருவியோட சவுண்டு வேறு லெவலு.
இந்த வரேங்க.
இந்த பரிசலில் பைக்கெல்லாம் கூட வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்கங்க.
அங்கே வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா ஃபுல் வியூ வருது, தெரியுது. இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு.
இது கிருஷ்ணராகர்.
கிருஷ்ணசாகர் இல்லை,
ஆ
இங்கே வந்து திறந்து விடுறது வந்து மேட்சு கண்ணாம்பாடி ஒன்று, அடுத்தது கபினி.
ஆமாம் ஆமாம், கபினி அணை. ஆமாம், அங்கே திறந்து விட்டாதான் இதில் தண்ணி வருமா?
கபினி. ஆமாம், இங்கே வரும். இங்கே வந்த பின்னாடி தான் மேட்டூர் டேமாக போகும்.
ஓ, இங்கே இந்த இடம் நம்புச்சுனா தான் மேட்டூர். ஆனால் இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது.
பாதி பாதி தான், அந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் தமிழ்.
ஓ, இதில் வந்து சரிபாதி கர்நாடகா, சரிபாதி தமிழ்நாடு.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் ஃபுல்லாக தமிழ்நாடு.
அதெல்லாம் போட்டு அதெல்லாம் லாட்ஜ் எல்லாம் இருக்குது.
ஆ, அந்த ஒகேனக்கல் இந்த பஸ் ஸ்டாண்டு லாட்ஜு
உடனே ரூம் எல்லாம் போட்டுருவாங்க.
இது, அது வந்து பேக் வாட்ரு.
அதை வந்து தண்ணி அது வந்து அந்த தொங்கு பாலம் போடல.
ஆமாம், தொங்கு பாலம் போகிற சைடு பேக் வாட்ரு.
அது அங்கே கீழே தான் பேக் வாட்ரு.
ஓ, அந்த பக்கம் இருக்கிறதா பேக் வாட்டர் அது.
பேக் வாட்ரு இங்கே வரைக்கும் வந்துட்டு நம்ம போட்டு அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து
ம்,
அதுதான் சொன்ன தண்ணி தாண்டி போனால் நல்லா பார்த்துன்னு சொன்னேன் நான் இல்லையா.
பரவாயில்ல.
இப்போ போட்டு எம்கே இங்கே வந்துருச்சு.
ஆ,
இங்கே படிக்கட்டில் ஏற்றிக்கலாம்.
நம்ம போகிற வழியில் மேட்டூர் டேம் தாண்டி போகும்போது அந்த பேக் வாட்டர்லாம் பார்க்கலாங்க, செமையாக இருக்கும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. Thank you. Please subscribe our channel.